ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துகிறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. நம்முடைய சாய் சொந்தங்கள் எப்படி இருக்கிறார்கள்? அதாவது ஒரு சாரர் இன்டெலிஜென்ட் ஆக இருக்கிறார்கள், இன்னொரு சாரர் இன்னொரு சாரர் இன்னசென்ட்டாக இருக்கிறார்கள், இன்னொரு சாரர் இன்டலெக்சுவலாக இருக்கிறார்கள். இந்த மூன்றுக்கும் வித்தியாசம் நமக்கு நன்றாக தெரியும், நன்றாக தெரியும். இன்டெலிஜென்ட் என்று ஒரு நண்பர், அதே போல இன்னசென்ட் என்று ஒரு நண்பர், இன்டெலி இன்டலெக்சுவலாக பேசக்கூடியவர் ஒருத்தர். இந்த மூன்று பேருக்கும் இந்த வித்தியாசத்தை நாம் பார்த்து கொண்டு, ஆனால் வெற்றி யாருக்கு கிடைக்கும் என்று நாம் பார்த்தோமானால், ஒரு மனிதனுடைய வெற்றி அவர் படித்த படிப்பினால் மட்டும் அமைவது இல்லை. ஓரளவு பேச பேச்சு திறமை உள்ளவர்கள் வாழ்க்கையிலே பெரும் வெற்றி பெறுகிறார்கள் என்பது உண்மை. கற்பனை கதையாக இருந்தாலும் சாவித்திரியினுடைய திறமைதான் அவருடையது அவரது கணவன் கணவனுடைய வாழ்க்கையை காப்பாற்றியது. பலமுறை அரசனுடைய மரண தண்டனையிலிருந்து தெனாலிராமனுடைய வாக்கு திறமைதான் அவரை காப்பாற்றி இருக்கிறது. அதுபோல பீர்பாலனுடைய திறமையான பேச்சும் கதைகளையும் நாம் நம்முடைய ஊர்களிலே குப்பை பொருட்களை திறமையாக பேசி நம்மிடம் புகுத்தக்கூடிய விற்பனை அலுவலர்களை நாம் அறிவோம். நம்மை பற்றி நம்முடைய பெற்றோர்கள் வருந்துகின்ற பொழுது கூறக்கூடிய வார்த்தை கொஞ்சம் கூட திறமை, அதாவது சாமர்த்தியம் போதாது இவனுக்கு என்பதுதான். இப்பொழுது ஒரு சிறுகதையை நாம் பார்ப்போம். ஒரு நிறுவனத்தில் செயலர் பதவிக்கு பலர் நேர்முக தேர்வுக்கு வந்திருந்தார்கள். அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது ஒரே ஒரு கேள்விதான். படித்த, அதாவது பத்தடி ஆழம் பத்தடி அகலம் கொண்ட ஒரு குழியிலே நீங்கள் விழுந்து விட்டால் எப்படி வெளியே வருவீர்கள் என்பதுதான். ஒருவர் சொன்னார், ஓலமிட்டு உறக்க ஒலி எழுப்புவேன் என்று சொன்னார். இன்னொருவர் சொன்னார், முயற்சி எடுத்து சிறுக சிறுக முயற்சி எடுத்து ஏறி விடுவேன் என்று சொன்னார் மற்றொருவர். இவர்கள் யாருக்கும் வேலை கிடைக்கவில்லை. கடைசியிலே ஒருவர் கேட்டார், தாழ்ந்த மரக்கிளை ஏதாவது அந்த குழிக்கு அருகிலே இருந்ததா?
இல்லை என்று சொன்னார்கள் அந்த தேர்வு குழுவினர். நான் விழுந்தது பகலிலா அல்லது இரவிலா என்று கேட்கிறார். எதற்கு கேட்கிறாய் என்று தேர்வு குழுவினர் கேட்டார்கள். இவர் கூறியதாவது, பகலில் குழியில் விழ நான் ஒன்றும் கண் பார்வை அற்றவன் இல்லை, கவன குறைவானவனும் இல்லை, அடுத்தவருடைய மரத்திலிருந்து திருட்டு பழம் பறித்து தின்னுகின்ற மோசமானவனும் இல்லை. அதனால் கிளை முறிந்து குழியில் விழ வாய்ப்பு இல்லை என்று சொன்னார். அவர் பதில் மன நிறைவை ஏற்படுத்தியது அந்த தேர்வு குழுவினருக்கு. அதாவது அந்த வாக்கு திறமை அவருக்கு வேலை வாங்கி கொடுத்தது. ஆளுமை என்பது ஒரு திறமை, அதுவே மிகை ஆற்றலாகும். திறமை என்பது மற்றவரை ஏமாற்றுவதோ தன் செயலை சாதித்துக் கொள்வதோ இல்லை. திறமை என்பது பேச்சு திறமை, அறிவு கூர்மை, தெள்ள தெளிந்த சிந்தனை, நம்பிக்கை, சரியாக முடிவெடுக்கின்ற திறமை, முடிவெடுக்கின்ற திறமை, திறன். எந்த தொழிலாக இருந்தாலும் எல்லோருக்கும் உயர்ந்த பீடம் கிடைத்து விடுவது இல்லை. உயரம் தொட்டவர்கள் அனைவருக்கும் அந்த இடம் தானாக வந்து சேர்வதும் இல்லை. தொடர் முயற்சி, கடின உழைப்பு, புத்தி கூர்மை, சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படும் திறமை, இவைகளெல்லாம் தான் ஒருவரை படிப்படியாக உயர்த்தி முன்னேற்ற பாதையிலே நடைபோட வைக்கும். நாமும் சாய்பாபாவினுடைய பிள்ளைகள், நம்பிக்கையோடு இருப்போம். நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருப்போம். நடக்கின்ற வரை பொறுமையாக இருப்போம். கண்டிப்பாக நடக்கும், நடக்கும், நடந்தே தீரும், நல்லதாக நடக்கும். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.